Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், நம்ம மாதுளம் பழம் வந்து வாங்கும் போது மற்ற பழங்களை காட்டியும் மாதுளம் பழம் தோலை வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதனாலே வந்து நம்ம இந்த பழம் வந்து அதிகமாக வந்து வாங்க மாட்டோம். இது வந்து நம்ம ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து அது உள்ளே உள்ள பழத்தை வந்து எப்படி வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதுளை பழத்தோட காம்பை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கவுத்து போட்டுட்டு மேலே வந்து இது போல் ஒரு குழிக்கரண்டியை வச்சு நல்லா வந்து தட்டி விடுங்க. தட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள உள்ள அந்த பழம் இருக்குது பாருங்கள், அது வந்து விதைகள் வந்து தனித்தனியாக வந்து நம்மளுக்கு கீழே வந்து விழுந்துடும். அடியில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஈஸியாக வந்து அதோட மாதுளம்பழத்தோட முத்துக்கள் வந்து நம்மளுக்கு தனியாக வந்து கிடைக்குங்க. இதுக்காக நம்ம தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. நிறைய பேருக்கு வந்து மாதுளம்பழம் இந்த மாதிரி உரிக்கிற மெத்தட் வந்து தெரியுமா என்னான்னு தெரியல. நான் வந்து ரொம்ப வருஷமாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் இனிமேல் வந்து மாதுளம்பழத்தை உரிக்க ரொம்ப சிரமப்படாமல் நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் வந்து இது போல் உரல் வந்து வச்சுருப்போம். இந்த உரலை வந்து என்ன செய்றீங்கன்னா அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வீட்டில் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற கத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சி போயிருங்க. அது வந்து வெங்காயம் வெட்டுறது கூட ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி உரலை வந்து திருப்பி போட்டுட்டு இதில் வந்து அந்த ஓரங்களில் வந்து நல்லா வந்து அந்த கத்தியை வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அந்த கத்தி வந்து ஷார்ப்னஸ் வந்து நல்லாவே இருக்குங்க. நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஷார்ப்னஸ் வந்து வேணும் அப்படிங்கும் போது நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நான் வந்து அடிக்கடி வந்து ஷார்ப்னஸ் குறையும் போது நான் இந்த மெத்தட் தான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி ஆகட்டும், இல்லை இட்லிக்கு போடுற இட்லி அரிசி ஆகட்டும், எந்த அரிசியாக இருந்தாலும் அதில் வந்து சீக்கிரம் வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது போல் ஒரு கொட்டாங்குச்சி இருக்குது பாருங்கள், இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அரிசி உள்ளே வந்து போட்டு வச்சோம்னா ரொம்ப சீக்கிரம் வந்து வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி வந்து எடுத்த அளவுக்கு கூட நம்ம இதிலேயே வந்து நம்ம அளந்து போட்டுக்கலாம். ஒரு டைம் வந்து நீங்கள் அந்த கொட்டாங்குச்சியில் வந்து அளவு அளந்து போட்டு சமைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ வந்து போடணும் அப்படின்ட்டு. அது அது மாதிரி நீங்கள் அந்த கொட்டாங்குச்சிலேயே வந்து அளவு எடுத்து நம்ம வந்து சமைச்சிக்கலாம். இப்படி வந்து போட்டு வைக்கும்போது இந்த கொட்டாங்குச்சி இருக்கிறதுனால வண்டு பூச்சி வந்து சீக்கிரமாக வந்து வராதுங்க. இது வந்து ஒரு நல்ல டிப் தாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அரிசி மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பருப்பு வகைகள், பொட்டுக்கடலை, இந்த மாதிரி எந்த பருப்பு வகையிலுமே நீங்கள் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து போட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் வந்து காய்கறிகளில் வந்து உருளைக்கிழங்கு வந்து அடிக்கடி வந்து முளைச்சி போயிருங்க. நம்ம அதிகமாக வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணிடுவோம். அது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளே வந்து முளை கட்டிடுவோம். அந்த மாதிரி முளை கட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம பூண்டு தோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த உருளைக்கிழங்குல வந்து பூண்டு காம்பு தோல் எல்லாமே வந்து அந்த உருளைக்கிழங்குல வந்து நம்ம போட்டு வச்சோம்னா முளை முளை வந்து கட்டாதுங்க. நம்மளுக்கு எப்போவுமே வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், வீணாக போகாமல் இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று டிப் என்னென்னா, நம்ம உருளைக்கிழங்கையும் வெங்காயமும் வந்து ஒன்றா வந்து போட்டு வைக்கக்கூடாதுங்க. அப்படி போட்டு வச்சா உருளைக்கிழங்கும் வெங்காயமும் சீக்கிரம் வந்து வீணாக போய்க்கிறோம். அதை மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் வந்து எப்போவுமே நம்ம வந்து போட்டு வைக்கணும், ஒன்றா வந்து போடக்கூடாது. இந்த டிப்பும் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், இந்த டிப் வந்து நிறைய இல்லத்தரசிகளுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அடிக்கடி வந்து கால் வலி, முட்டி வலி, குதிங்கால் வலி இதெல்லாம் வந்து வரும். இல்லத்தரசிகளுக்கும் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு கூட இந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்து வலிகள் வந்து வரும். இதை வந்து நம்ம எப்படி வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து அதை முற்றிலுமாக அதை வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஸை வந்து பற்ற வச்சுட்டு அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து நிறையா வச்சுக்கோங்க. அதாவது இந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சா போதும். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறையா கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கல்லுப்பு வந்து கரைஞ்சி வரணுங்க. நல்லா கரைஞ்ச பிறகு கடைசியாக வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து உடனே ஆஃப் பண்ணிடுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தண்ணி வந்து கொதிக்க விட வேணாம். இப்போ வந்து அடுத்தது ஒரு டப்பில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியோட நம்ம அந்த கொதிக்க வச்ச உப்பு மஞ்சத்தூள் போட்ட தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுக்கு வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கையை வச்சு பாருங்கள். கையை வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நம்மளால் பொறுக்க முடிகிற சூடுக்கு வந்து நம்ம அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து கலந்துக்கலாங்க. அதாவது நம்ம நம்மளால் சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து அந்த தண்ணியோட சூடு வந்து இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கால்களை வந்து வச்சுக்கலாங்க. கால்களை வைக்கிறதுக்கு முன்னாடி காலை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வைங்க. இப்போ தண்ணியை வந்து காலை வந்து வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து காலை வந்து வச்சுருக்கணுங்க. அதாவது கொஞ்சம் வந்து வச்ச உடனே வந்து நம்மளுக்கு சூடாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் போக போக நம்மளுக்கு அந்த வடியில் வந்து அந்த சூடு வந்து தெரியவே தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம கால்களை வந்து அந்த சுடு தண்ணியில் வந்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில், அதாவது இன்னொரு டப்பில் வந்து ஐஸ் தண்ணி வந்து நான் வச்சுருக்கேங்க. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி வந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது நல்ல சில்லுன்னு இருக்கிறதுக்காக நான் ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஐஸ் தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸே வந்து நிறைய வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஐஸ் தண்ணி சேர்த்ததுனால ஐஸ் க்யூப்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஐஸ் ஐஸ் தண்ணியிலேயே வந்து நம்ம அந்த சுடு தண்ணியிலேருந்து காலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு டக்குன்னு வந்து இந்த ஐஸ் வாட்டரில் வந்து நம்ம காலை வைக்கணுங்க. இப்போ இந்த ஐஸ் வாட்டர்லேயே வந்து நம்ம ஃபைவ் மினிட்ஸ் வந்து காலை வந்து வச்சு எடுத்துட்டு மறுபடியும் வந்து நம்ம அந்த சுடு தண்ணியில் வந்து காலை வைக்கணுங்க. நம்ம இந்த ஐஸ் வாட்டரில் காலை வைக்கிறதுக்குள்ளே அந்த சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட் வந்து போயிடும். நீங்கள் ம மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஹீட் சுடு தண்ணியில் காலை வைக்கும்போது மறுபடியும் வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து சூடுபடுத்திட்டு அதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் வந்து காலை வந்து அதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து, அதாவது சுடு தண்ணியில் ஒரு மூணு டைம் வந்து வச்சுக்கோங்க. அந்த ஜில் தண்ணியில் ஒரு ரெண்டு டைம், மொத்தம் வந்து அஞ்சு டைம் வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து வைக்கணுங்க. கடைசியாக வந்து முடிக்க போகிற நேரத்தில் நீங்கள் சுடு தண்ணியில் வந்து காலை வச்சுட்டு அதோட வந்து எடுத்துடணுங்க. ஐஸ் வாட்டரில் வந்து முடிக்கக்கூடாது. சுடு தண்ணியில் தான் வந்து நம்ம காலை வச்சுட்டு கடைசியாக வந்து எடுக்கணும். இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி வந்து வைக்கலாங்க. ஐஸ் தண்ணிலையும் ஐஸ் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஜில்னஸ் போயிடுச்சுன்னா அதுலேயுமே வந்து மறுபடியும் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது நமக்கு இருக்கிற கால் வலி, முட்டு வலி, அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து குதிங்கால் வலி வந்து நிரந்தரமாக வந்து குணமாகுங்க. இது வந்து நான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து செய்யும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. ஒன்று ரெண்டு நாள் வந்து செஞ்சுட்டு அதோட வந்து விடக்கூடாது. கண்டினியூவாக நீங்கள் செய்யும்போது முற்றிலுமாக வந்து அந்த குதிங்கால் வலி, கால் வலி பிரச்சனை வந்து முற்றிலுமாக வந்து நீங்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து லாஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்வீட் வந்து ஏதாவது வந்து செஞ்சு வச்சாலும் சரி, கடையிலேருந்து வாங்கி வச்சாலும் சரி, இந்த எறும்புக்கிட்ட வந்து அந்த ஸ்வீட்டை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குங்க. எங்கே தான் வந்து வச்சாலும் அந்த எறும்பு வந்து மோப்பம் பிடிச்சிட்டு அந்த ஸ்வீட் ஃபுல்லாக வந்து வந்துடும். நம்மளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அது வந்து நம்ம தூக்கி போடுற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஸ்வீட் வந்து வைக்கிற இடத்துல வந்து சுற்றி வந்து இது போல் வந்து பவுடர், நம்ம முகத்துக்கு போகிற பவுடர் இருக்குது பாருங்கள், அதை வந்து சுற்றி வந்து இது போல் வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு கூட அந்த ஸ்வீட் பக்கம் வந்து தலை வச்சு கூட படுக்காதுங்க. இது வந்து நல்ல ஒரு டிப்புங்க. இது நான் ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க டிப்ஸ் தான். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து அந்த குதிங்கால் வலி டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. அது வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டதுனால நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.